வணக்கம் மக்களே, டெங்குவிலிருந்து வேகமாக மீள சாப்பிட வேண்டிய பழங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். So dengue, typhoid, chikungunya அந்த மாதிரியான தொற்றுகள் வந்து கொசு கடிக்கிறது மூலியமாகவோ அது மட்டும் கிடையாது, மழை காலத்தில் இந்த மாதிரி அதிகமாக பரவக்கூடிய நோயாக இருக்குது. அதுலேருந்து வந்து மீள்றது எப்படி அப்படின்ற மாதிரியான உணவுகள் என்னென்ன அப்படியெல்லாம் சிலது இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் தரோம். இதன் மூலியமாக நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கலாம். தினம்தோறும் இது போன்ற அற்புதமான தகவலை நீங்கள் பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ வந்து இப்போ இந்த ஒரு பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிற அந்த பழங்களை நீங்கள் தினம்தோறும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிவி பழத்தை சொல்கிறாங்க. ஸோ பல்வேறு ஆய்வுகளின்படி கிவி பழம் சாப்பிட்றது டெங்கு காய்ச்சல் மற்றும் பிற ஒத் நமக்கு வந்து அறிகுறிகள் ஏதாவது தொற்று நோய்க்கான அறிகுறிகள் வந்தால் அதுக்கெல்லாம் வந்து நம்ம கிவி பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிவியில் உள்ள ஊட்டச்சத்தான தாமிரம் ஆரோக்கியமான இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்வதற்கும் நோய் தொற்று எதிர்ப்பை மேம்படுத்துவதற்கும் மிகவும் முக்கியமானது அப்படின்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கிவி பழத்தில் உள்ள பொட்டாசியம், வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் உடலை வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது அப்படின்றாங்க. வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை உடலில் வந்து ஏற்படுவதற்கு இந்த ஒரு கிவி பழம் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா மாதுளை பழம், அதில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான இரும்பு சத்து ரொம்ப வந்து டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் இரத்த தட்டுக்களுடைய எண்ணிக்கையை வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா டெங்கு பாதிப்பு ஏற்படும் சமயங்களில் இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறையும். அதனை வந்து ஈடு செய்ய மாதுளை பழம் உதவுறது மட்டும் கிடையாது, டெங்குவால் உடலில் ஏற்படும் சோர்வை வந்து எதிர்த்து போராட மாதுளை உதவுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிட்ரஸ் வந்து நிறைந்த பழங்கள் டெங்கு நோயாளிகளுக்கு அதிக நன்மை பயக்கும் அப்படின்னு ஆய்வுகள் மூலம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மால்டா ஆரஞ்சில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. டெங்கு தொற்று பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரிழப்பு அதிகமாக ஏற்படும். ஸோ அதற்கு உடலை எப்போதும் நீரேற்றமாக வச்சுக்க வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஆரஞ்சு குறிப்பாக எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. அடுத்த விஷயம், பப்பாளியில் உள்ள சாறு செரிமான நொதிகளான பாப்பைன் மற்றும் அதிகமான அதாவது இந்த சுரப்புக்கு ஏற்ற ஒரு மூலம் அப்படின்றாங்க. இது செரிமானத்திற்கு உதவுவதோடு உடல் வீக்கத்தை குறைக்கவும் செய்யும். பப்பாளி இலைகள் வந்து டெங்குவை எதிர்த்து போராடுவதற்கு மிகவும் வந்து பரிந்துரைக்கப்பட்ட ஒரு மருந்தாகவே இருக்குது. இன்றளவும் கூட ஆயுர்வேதத்தில் பயன்படுத்திட்டு வராங்க.
முப்பது மில்லி பப்பாளி இலை சாற்றை பருகுவதன் மூலம் இரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தியாவசிய தாதுக்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் இயற்கையாகவே உள்ள இளநீரை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் பருகுவதை வழக்கமாக்கி கொள்ளலாம். ஸோ வந்து இது டெங்குவால் ஏற்படும் நீரிழப்பை சரி செய்ய உதவும். இளநீரில் உடலுக்கு போதுமான தாதுக்கள் மற்றும் உப்புக்கள் உள்ளன. இவை வந்து உங்களின் உடலை நீரேற்றமாக வைத்திருக்கவும் டெங்கு காய்ச்சலை இருந்து விரைவில் வந்து குணமடையவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் இளநீரை நீங்கள் குளிர்காலமும் சரி வெயில் காலமும் சரி எந்த மாதிரியான நேரத்தில் கூட நீங்கள் இளநீர் குடிப்பது உங்களுடைய அதாவது எந்த மாதிரியான அட்மாஸ்பியர் இருந்தாலும் இளநீர் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஏற்படுத்தும். ஸோ சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் அதிகம், நார் சத்துகள் இதெல்லாம் வந்து நமக்கு தேவை. இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு டிராகன் பழம் இருக்கக்கூடிய வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து டெங்கு காய்ச்சலுக்கு எதிராக போராடுதுங்க. டெங்குவால் அடிக்கடி எலும்புகளின் வந்து கடுமையான வலி ஏற்படும். இதனை வந்து தவிர்த்து எலும்புகளுடைய வலியை மீட்டெடுக்க டிராகன் பழம் பயன்படும். மேலும் அதில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்கள் டிராகன் பழத்தை எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் எல்லாம் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எளிதில் எல்லாராலும் வந்து வாங்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் தாங்க. வாழைப்பழம் கூட டெங்குவால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்க உதவுமா? கண்டிப்பாக. வாழைப்பழங்கள் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஒரு பழ வகையாகும். அதாவது நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்போதும் எளிதில் வந்து ஜீரணிக்கக்கூடிய உணவுகள் அப்புறம் வந்து பழங்களை கொடுப்பது தான் ரொம்ப வந்து அவசியம். செரிமானத்திற்கும் வந்து ஈஸியாக இருக்கும். சிறந்த உணவுகளில் ஒன்றான வாழைப்பழத்தில் பொட்டாசியம், வைட்டமின் பி சிக்ஸ் மற்றும் வைட்டமின் சி ஆகிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. அவை நோயிலிருந்து மீள வந்து தூண்டுவதோடு நமக்கு வந்து டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் நான் சொன்ன இந்த மாதிரியான பழ வகைகளை எடுத்துக்கோங்க. வாழைப்பழமாக இருக்கட்டும், மாதுளைப்பழம், இல்லை டிராகன் கிடைக்குதா அது, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பழ வகைகளை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துட்டு நமக்கு டெங்கு காய்ச்சலே வருந்தா கூட நம்மளால் வந்து அதே எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியும் இருக்கும், சீக்கிரமாக வந்து குணமாகும். எனவே இந்த மாதிரியான தகவல் வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.